அஜித் வந்து கொலை வழக்கில் நான் கண்ணால் பார்த்தேன், கொலை நடக்கும்போதும் பார்த்தேன். எல்லாரும் வந்து அடித்து தான் அவனை வந்து துன்புறுத்துனாங்க. அதை கண்ணால் நான் பார்த்தேன். ரெண்டாவது வேறு எதுவும் கேட்குற கேள்வி இருந்தால் நீங்களும் கேளுங்க, நானும் பதில் சொல்கிறேன்.
இல்ல பார்த்தேன்றீங்களா? அப்ப யார் யார் அடிச்சது, எத்தனை பேர் இருந்தாங்க?
அடித்தது வந்து 3 பேர் அடித்தாங்க. முதல் எனக்கு தெரிஞ்ச 3 பேர் அடித்தாங்க. 3 பேரை நான் கண்ணால் பார்த்தேன். அடிக்கும்போது அவர் பல முறை வந்து தண்ணி கேட்டார், தண்ணி கொடுக்கல. தண்ணி கொடுக்காம இருந்தாங்க. நாங்களும் சொன்னோம், அடிக்காதீங்க தண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க கொடுக்கல.
என்னத்தை வச்சு அடிச்சாங்க? என்ன பொருள்
அடிக்கும்போது நீங்க கூட இருந்தீங்களா?
இருந்தேன்.
எங்க நீங்க அங்க எதுக்கு போனீங்க?
நான் எதுக்கு போனோம்னு கேட்குறீங்களா? எனக்கு வந்து அவர் வந்து தம்பி.
நீங்க தம்பி அடிக்கும்போது உங்களை அனுமதிச்சாங்க, அதை பார்க்கறதுக்கு
ஆமாம்.
உங்களை விசாரணை கூட்டு போனாங்களா?
அனுமதிச்சாங்க.
அனுமதிக்கலைன்னா நான் வந்து ஒரு ஸ்தலத்தில் வேலை பார்க்குறேன்.
அங்கே வேலை பார்க்குறீங்களா கோயில்லையே?
நான் வெளியில் வேறு இடத்துல வேலை பார்க்குறேன்.
சரி சரி.
இங்கிட்டு பாருங்க ப்ரோ.
அதை சொல்ல விரும்பலை.
தம்பி இங்கே நம்ம இந்த பின்னாடி கோயில் கோசாலையில் பார்த்தீங்களா?
நியூஸ் இல்லை.
கோசாலையில் தான்
கோசாலையில். சரி.
பார்த்தேன். அவர் அருகில் தான் நான் போய் அமர்ந்தேன்.
ம் ம்
அமர்ந்து கேட்டேன், என்னடா நடந்துச்சு சொல்கிறா, உண்மையை சொல்கிறான்னு கேட்டேன்.
சரி.
நீங்கள் யாருன்னு என்னை கேட்டாங்க.
ம்
எனக்கு தம்பி தான் சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரி நீங்கள் கேளுங்க, கேட்டால் அவர் ஏதாவது உண்மையை சொல்கிறாரான்னு சொல்லி கேளுங்க அப்படின்னாங்க. சரி நான் கேட்குறேன் சார்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு அவன் சொன்ன பதில், அடி தாங்க முடியல என்னால் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னான். அதுக்கு மேலே அவன் பேசலை. ஆனால் அவன் பக்கத்தில் போய் நின்று அவளை ஸ்மெல் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அவரை ஸ்மெல் பண்ணும்போது அவர் மேலே வந்து கஞ்சா வர வந்துச்சு. கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க.
யாரு கஞ்சா குடிச்சாங்க?
இதை போலீஸே வந்து கொடுத்துருக்காங்க. அவரை வந்து குடிக்க வச்சுருக்காங்க.
யாருக்கு கூப்பிட்டு வச்சு?
குடிக்க வச்சு தான் அவனை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
ஓ,
இது வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. இது போக ஒரு போலீஸாரே வந்து என்னோடய ட்ரீட்மெண்ட்டே வந்து தனியாக இருக்கும், இதுக்கு வந்து கஞ்சா எடுத்துருவாங்கன்னு ஒரு போலீஸாரே சொல்கிறாரு.
ம் ம்
அதையும் நான் காதில் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ம் ம்
நான் திரும்பவும் சொல்கிறேன், தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்குறான் அப்படின்னு சொல்லும்போது தண்ணியில் வந்து மிளகா பொடியை கலந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவன் மறுபடியும் வந்து அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தண்ணி மறுபடியும் கேட்குறான். கேட்கும்போது அவது கொடுக்கல. தண்ணியை தள்ளி வச்சுட்டு மறுபடியும் வந்து அடிக்கிறாங்க.
எவ்வளவு நேரம் இந்த விசாரணை?
இந்த மிளகா பீடி வந்து யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தது?
கிட்டத்தட்ட மிளகா பொடி வாங்கி கொடுத்ததில்ல, ஆனால் வந்து கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க.
இருங்க இருங்க, எவ்வளவு நேரம் விசாரணை?
அந்த டைமில் நான் வெளியில் போயிட்டு திருப்பி வந்தேன், தண்ணி கொடுத்தாங்க. அதை மட்டும் கண்ணால் நான் பார்த்தேன்.
அஜித்குமார் கஞ்சா கொடுத்தது.
கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க. கஞ்சா எடுக்க சொல்லி ஒரு போலீஸாரே சொல்கிறாங்கல்ல, எடுங்கன்னு சொல்லி சொல்கிறா அப்படி இல்லை, அதை காதால் நான் கேட்குறேன்ல,
எவ்வளவு நேரம்
அவருக்கு அந்த பழக்கம் ஏற்கனவே
அது கிடையாது. அந்த பழக்கம் வந்து அந்த பையனுக்கு கிடையவே கிடையாது.
எவ்வளவு நேரம் விசாரணை போச்சு?
எனக்கு தெரிஞ்சு நான் வீட்டிலேருந்து போயில 3:30க்கு போனேன்.
ம்.
3:30லேருந்து நான் உள்ளே போகிற வரைக்கும் அடி.
எத்தனை மணிக்குள்ள போனீங்க?
3:30க்கு வந்து நான் அங்கே போயிட்டேன், ஸ்பாட்டுக்கு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ.
3 மணிக்கு கிளம்புனேன், 3:30க்கு நான் அங்கே போயிட்டேன். 3:30லேருந்து அவனை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்க எத்தனை மணி இருந்தீங்க ஸ்பாட்டில்? கடைசி வரைக்கும்?
நான் வந்து அவனை ஆட்டோவில் ஏற்றுற வரைக்கும் இருந்தேன்.
அப்புறம் எவ்வளவு நேரம் ஆட்டோ ஏற்றும் போது எத்தனை மணி?
மணி எத்தனை மணிக்கு ஏற்றுனாங்க?
ஒரு 6, 6:30க்குள்ளே இருக்கும்.
அப்போ 3:30ல இருந்து 6 மணி, கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம்.
6, 6:30க்குள்ளே.
ஆட்டோவில் ஏற்றும் போது அவருக்கு உயிர் இருந்துச்சா பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, கிடையாது கிடையாது, அவருக்கு உயிரே கிடையாது.
அவர் உயிர் எங்கேயோ போயிடுச்சா?
இங்கேயே முடிஞ்சுச்சு. நான் தான் பார்த்து சொன்னேன்.
அப்போ அந்த
நான் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வந்து நான் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் மீடியாவுக்கோ ஒரு ஐ விட்னஸாவோ வராததுக்கு காரணம் அந்த கேமரா, நம்ம கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்க கேமரா, ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புல இருக்க கேமராவில் நான் பதிவாக ஆயிருக்கேன்.
ம்.
அது இருந்திருந்தால் உண்மை வெளியே வந்திருக்கும், என்னை கூப்பிட்டுருப்பாங்க.
கேமரா இப்போ என்னாச்சு அந்த கேமரா?
அந்த கேமரா இருக்குது.
அண்ணே உங்க
உங்கள் பேர்?
என்னோடய பேர் வந்து மனோஜ் பாபு.
மனோஜ் பாபு, நீங்க கூட இருந்தது
நான் பக்கத்தில் இருந்தேன்,
இல்லை, அந்த கேமரா என்னங்க ஆச்சு?
கூட யார் கூட? அவர் அடிக்கும் போது அவர் கூட இருந்தவங்களா?
இல்லை, போலீஸ் அனுமதிச்சாங்களா உங்களை?
அடிக்கும்போது பக்கத்தில் இருந்தேன்.
ஆ,
அப்போ இருக்க விட்டாங்களா
அனுபவிச்சாங்க, இருந்தாங்க.
நீங்க விசாரணைக்கு போயிட்டு வந்தீங்களா?
யார்
இப்போ விசாரணைக்கு போனீங்களா நீங்க?
விசாரணைக்கு நான் போல.
நீங்க போல.
உங்களுக்கு இதுவரையும்?
ஆனால் வந்து நான் பேர் கொடுத்துட்டேன். என்கிட்ட கேட்குறாங்க யார் யார் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க.
மனோஜ்குமார், மனோஜ்குமார் தானே?
மனோஜ் பாபு.
உங்களை சாட்சியை மறைச்சிட்டாங்கன்றீங்க.
அவர் வந்து நேராக பார்த்தவர் தம்பி பேச
இல்லை என்னோட பேரை வந்து நான் கொடுத்துட்டேன். யார் யார் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. நைட்டு கேட்கும்போது என்னோட பேரையும் கொடுத்துட்டேன்.
Ajith Kumar.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
இல்லைண்ணே அண்ணே, நீங்க அதில் வேலை பார்த்தீங்களா?
போலீஸ் வந்து கேட்டாங்க. போலீஸ் கேட்கும்போது
அவரோட இருந்தீங்களா அண்ணே?
உறவினர் முறையில் தம்பி சார்
நான் கொடுத்துட்டேன் நம்பர்.
அது கேளுங்க கேளுங்க.
அண்ணே, நீங்கள் வேலை பார்த்தீங்களா? அவருக்கு எப்படி அஜித்குமாருக்கு எப்படி?
மனோஜ்குமார்
அவர் கூட வேலை பார்க்கல, நான்
சரிங்கண்ணே,
சார். மனோஜ்குமார் தானே சார்?
ராம்நாட்டில் வேலை பார்க்குறேன்.
சரி
எனக்கு வந்து சனி ஞாயிறு லீவு,
மனோஜ் பாபு, மனோஜ் பாபு, மனோஜ் பாபு
சரி.
அதனால நான் இங்கே இருந்தேன்.
ஆமா ஆமா, மனோஜ் பாபு.
நேரடியாக பார்த்தீங்களா?
பார்த்தேன் கண்ணால் பார்த்தேன்.
அவர் இறக்கும் போது நீங்க வந்து
எந்த இடத்துல வச்சுன்னு?
கோசாலை மரம், கோசாலையிலேருந்து அடிச்சு.
கோசாலையில் பார்த்தீங்க.
மேடம், அஜித்குமாரோட நண்பர்
ஆமா போல.
வேறு எதுவும் கேள்வி கேட்குறதா இருந்தால் நீங்கள் கேளுங்க சார்.
லைவ் வந்துட்டு இருக்கு சேனல் 3ல.
நான் சொல்றதுக்காண்டி வந்திருக்காரு.
அவர் இறக்கும் போது நீங்க பார்த்து
இருந்தேன்.
கொஞ்சம்
நான் தான் பல்ஸ் பார்த்தேன். பொறுங்க, நான் தான் பல்ஸே பார்க்குறேன்.
இவர் தான் பல்ஸ் பார்க்குறாரு.
நான் தான் வந்து ஃபஸ்ட் எய்டே பண்ணுறேன். அவனை நெஞ்சில் கை வச்சு நான் தான் அமுக்குறேன்.
எங்க வச்சுன்னு?
பல்ஸ் இவர் தான் பார்க்குறாராம்.
கோசாலை மரத்தில் வச்சு அமுக்குறேன். அவனை அதாவது மூச்சு திணற மாதிரின்னா மூச்சு ஏங்குறான். ஏங்கும்போது நான் பார்க்குறேன். அடிக்காதீங்க சார், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு நான் சொல்கிறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்கிறேன்.
நீங்கள் ஏற்ற நான் இறக்குவேன், அதுக்கு தான் பார்க்குறேன்.
ரெண்டாவது தடவை சொல்லும்போது அவர் நெஞ்சை வந்து அமுக்குறேன்.
இறக்குங்கன்னா இறக்கிடலாம், அவ்வளோதான்.
அப்போ உயிர் இருக்குது. ஆஃபீஸ் வாசலுக்கு கொண்டு வரும்போது அவருக்கு உயிர் இல்லை.
மேடம், நான் இப்போ லோகோ பிடிச்சிட்டு இருக்கேன் மேடம்.
பல்ஸ் பார்க்குறேன், ரெண்டு கையிலையும் பிடிச்சி பார்க்குறேன், நாடி பிடிச்சி பார்க்குறேன், அவருக்கு பல்ஸ் இல்லை.
மனோஜ் பாபு அவர் பேர், சரிங்களா?
சார். ஒரு நிமிஷம் சார்,
திருப்பி நெஞ்சில் கை வைக்கிறேன், நெஞ்சில் துடிப்பு இல்லை.
போட்டு விடுங்க.
அதோட வந்து அவர் மோஷன் போயிட்டார். நான் அப்போவே வந்து முடிஞ்சிருச்சுன்னு நான் சொல்லிட்டேன். இறந்துட்டாப்புல, என்ன எதுவும் மிரட்டலை.
1 minute sir, 1 minute sir. Sir, இப்போ வந்து
சனிக்கிழமை 6:30 மணி போல இறந்துட்டு
சரி, இத்தனை நாள் இதை நீங்க சொல்லாம இன்னைக்கு வந்து சொல்றீங்களே,
ஆட்டோவில் ஏற்றிட்டு போகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து
பேர் கொடுத்துருக்காப்பா.
பேர் நான் கொடுத்துருக்கேன்,
என்னைக்கு கொடுத்தீங்க?
ஆம்புலன்ஸில்
யார்கிட்ட கொடுத்தீங்க?
அன்னைக்கு நைட்டே கொடுத்துட்டேன்.
ஆ
ஆனால் என்னை கூப்பிடல, என்னை கூப்பிட கிடையாது.
ஆ சரி, இன்னைக்கு இப்போ செய்தியாளர்
சார் நான் பேட்டி எடுத்துட்டு இருக்கேன்
இன்றைக்கி நான் சொல்கிறேன்னா உண்மையை சொல்கிறேன் சார்.
சந்திச்சு சொல்றது எதுக்காண்டி சொல்றீங்க இன்னைக்கு? அதே
நடந்தது என்ன உண்மையோ அதை தான் நான் சொல்கிறேன். நடந்த உண்மையை தான் சொல்கிறேன்.
சார். நீங்க ஏன் சாட்சி சொல்றதுக்கு மறுக்கிறீங்க? ஏன் போல
நான் சாட்சி சொல்ல மறுக்கலை சார். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நான் இருக்கிறது தெரியும்ல, இருக்கா இல்லையான்றது கோர்ட்டில் தான் சொல்லணும்.
சிசிடிவி என்ன ஆச்சு? இருக்கா இப்போ? இருக்கா இல்லையா?
இருந்துச்சுன்னா என்னை கூப்பிட்டாக்க நான் பதில் சொல்லுவேன்.
கேமரா இருக்கா இல்லையா? கேமரா இல்லை, கேமரா இருக்காங்க இந்த இடத்துல.
இருக்கு, வெளியில் இருக்கு, கோயிலுக்கு வெளியில், ஆஃபீஸ்க்கு வெளியில் இருக்குது.
எங்க வெளியில? வெளியில கோயிலுக்கு வெளியில அந்த இந்து சமய
அந்த இடத்துல தான் வந்து இவர் உயிர் போனது. அங்கேயே மோஷன் போயிட்டானா, ஒரு மனுஷனுக்கு வந்து மோஷன் போயிடுச்சுன்னா உயிர் இருக்குமா இல்லையா?
அடிச்ச இடத்துக்கு பின்னாடி வந்து ஒரு இது இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்துச்சு ஒரு கேமரா.
அந்த இடத்துல கேமரா கிடையாது, இல்லை.
அங்க இல்லை, அந்த பைப்பில் உட்காந்துருக்கு.
ஆனால் அது இருந்தது எடுத்துட்டாங்களா என்னன்றது தெரில. அது அந்த இடத்துல இருக்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
இந்த வெளியில வர்றாருல, வெளியில வந்தோன்னா இந்த வெளியில வர்றாரு.
ஆமாம், வெளியில் வர இடத்துல இருக்குது. உள்ளே கொண்டு போனதும் தெரியும், வெளியில் வந்ததும் தெரியும்.
மித்தது இறக்குனா தான் இறக்க முடியும்.
சனிக்கிழமை சாயந்தரம் 6:30 மணிக்கு
இறந்துட்டார் சார் ஸ்பாட்லேயே. சார் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனுஷனோட மனித கழிவு வெளில இருக்குன்னா அவன் உயிரோட இருப்பானா இருக்க மாட்டானா உங்களுக்கு தெரியாதா? அதைத்தான் நான் சொல்கிறேன். அங்கேயே நான் சொல்லிட்டேன், அவன் உயிர் இங்கேயே முடிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் நாடகம் போட்டிருக்காங்க. ஆட்டோவில், இங்கேருந்து ஆட்டோவில், மடப்புறத்துலேருந்து ஆட்டோவில், லோக்கல் ஆட்டோ. ஓகேவா? வேறு எதுவும் கேட்குறீங்களா?
இன்னைக்கு வந்து நீங்க சொல்றீங்க,
இன்னைக்கு தான் அதை தான் நான் சொல்கிறேன் சார். நான் பேர் கொடுத்துட்டேன், என்னை கூப்பிடலன்னு தான் நான் சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் கூப்பிடாதனால நீங்கள் எங்களை கூப்பிட்டு நீங்கள் செய்தியாளர்
நீதிபதி கூப்பிடல, யாருமே கூப்பிடல,
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
யாருமே உங்களுக்கு கூப்பிடல,
என்னண்ணே
யாரும் கூப்பிடல, அழைப்பு.
உங்களுக்கு வந்து அழைப்பு வரல விசாரணை.
இனிமேல் கூப்பிட்டாலும் நான் பதில் சொல்கிறதுக்கு ரெடி. ஓகேவா சார்?
இதுவரை அங்க போய் ஸ்டேஷன்ல
பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லிடுங்க.
பேர் வந்து மனோஜ் பாபு.
சொல்லிருக்கீங்களா, ஜட்ஜிட்ட சொல்லிருக்கீங்களா?
பேர் வந்து போலீஸ்காரங்க வந்து கேட்டாங்க, நைட்டு வந்து எழுதி கேட்டாங்க, யார் யார் இருந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ வந்து என்னோட பேரை வந்து சொல்லிட்டேன்.
அதே மாதிரி நீங்க அந்த அடிச்சாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்போ வந்து எத்தனை போலீஸ் அங்க போய் இருந்தாங்க?
ஆமாம், அங்கே இருந்து 4 பேர், அடித்தது 3 பேர்.
4 பேர். அவங்கள யாரையாவது அடையாளம் தெரியுதா உங்களுக்கு?
அடையாளம் தெரியும்.
பேரு ஏதாவது தெரியுமா?
அவர் பேர் ராஜான்ற ஒருத்தர் வந்து, அவர் தான் வந்து நெஞ்சில் வந்து எத்தனது.
ராஜான்ற ஒருத்தர்.
அவன் தண்ணி கேட்க கேட்க வந்து மேற்கொண்டு வந்து நெஞ்சில் வந்து எத்தனது அவர் தான்.
ஆனா இறந்தது
நேரா பார்த்த சாட்சி.
இங்கேயே இறந்துட்டார், இங்கே இறந்துட்டார்
இங்கேயே இறந்துட்டாரு, அது கன்ஃபார்ம்
ஆனா இவர் வந்து இப்போதைக்கு விசாரணைக்கு அழைக்கல,
கன்ஃபார்ம். அதுக்கு நான் உறுதியாக சொல்லிடுவேன்.
அப்படின்னு சொல்லும்போது இப்போ கோயில் நிர்வாகம் அதை எடுத்துக்கிட்டு இப்போ கோயில்ல இதெல்லாம் கழிக்கணுமே, அதெல்லாம் செஞ்சாங்களா?
விசாரணைக்கு அழைக்கல. அதனால வந்து இப்போ வந்து செய்தியாளர் சந்திக்கிறார். நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு, இது வரைக்கும் கூப்பிடல
எப்படி புரியல?
கோயில்ல வந்து பரிகார பூஜையெல்லாம் பண்ணணும்,
அவரை. அதனால
ஆமாம்,
நம்ம இங்கே இறந்துருக்காங்க, அதை பத்தி நீங்க இங்க ஆபீஸ்ல சொல்லிட்டீங்களா?
இதுவே கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குல்ல
இல்ல ஆபீஸ்ல சொல்லிட்டீங்களா?
நேர்ல பார்த்த
ஆஃபீஸில்.
கோயில்ல நடந்ததுக்கு வந்து
நான் இதுவே வந்து இப்போ தான் வந்து சொல்கிறேன்.
கூப்பிட்டு இன்னும் விசாரணை
இப்போ கோயிலில் வந்து நான் எப்படி சொல்ல முடியும்?
வந்து அங்க அறநிலையத்துறை வந்து அந்த இதை வந்து பரிகாரம்லாம் பண்ணணும்ல
இவங்க தரப்புல வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர் இன்னும் கூப்பிடல விசாரணைக்கு. அதனால இன்னைக்கு அவர் கூப்பிட்டு நம்ம செய்தியாளர் சந்திப்பு பண்றாரு. நான் கூட இருந்தேன்.
பரிகாரம் பண்ணுறது அது அவங்க பார்த்துக்கிடுவாங்க, அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அதுக்கு. ஆனா ஆபீஸ்ல சொல்லிட்டீங்களா?
நான் சொல்லலை. ஆனால் என்னை வந்து விட்னஸாக சேர்த்துருக்காங்கன்றது, அதாவது
என்ன சொல்லையா? ஏசிட்ட பூசாரிட்ட.
உங்களை வந்து சாட்சியாக சேர்க்கவில்லை, உங்களை வந்து கொடுத்துருக்கீங்க, கூப்பிடல சாட்சியாக உங்களை.
என்னோட பேரை வந்து கொடுத்துட்டேன். அவங்க வந்து என்னை கூப்பிட கிடையாது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
நீங்க இப்ப அஜித் அன்னைக்கு என்ன எப்போ பாத்தீங்க?
அஜித்தை வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்தேன்.
காலையில எப்போ பாத்தீங்க? காலையில பாத்தீங்க. அவர் கூட தான் போனீங்களா?
லோகோக்கு மேலே நீங்கள்
உறவினர்.
வெள்ளிக்கிழமை காலையில் நான் அவனை பார்த்தேன்.
ஏற்றுனீங்கன்னா நானும் ஏற்ற தான் செய்வேன்.
ஆ
வெள்ளிக்கிழமை மத்தியானம் எனக்கு டியூட்டி முடிஞ்சு நான் வந்துட்டேன்.
அவர் இறங்குனா எங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கும்.
ஆ
வந்ததுக்கப்புறம் இவனை கூட்டிகிட்டு போனாங்கன்ற தகவல் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை காலைல 4 மணிக்கு வந்து போலீஸ் டெம்போவில் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து வச்சுருந்தாங்க.
ஆ.
அதை நான் கண்ணால் பார்த்தேன்.
அப்புறம் நீங்க கூட போனீங்களா அவங்க கூட?
இல்லை இல்லை, கிடையாது கிடையாது.
அப்புறம் எப்படி அடிச்சாரு?
அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை மத்தியானம் அந்த 3 மணி சொல்கிறேன்ல, அப்போ தான் வந்து நான் உள்ள ஆஃபீஸ்க்குள்ளேயே போகிறேன்.
அப்புறம் ஆ
அப்போ தான் எனக்கு தெரியும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது.
நீங்க என்ன எங்க வேலை பார்க்குறீங்க சார்?
அது வேணாம் சார், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்
கோயில் தானே? அஜித்குமார் வந்து உங்களுக்கு தம்பி.
தம்பி. இதில் என்னென்னா, எங்கள் இப்போ சாட்சி சொல்கிற நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து பாதுகாப்பு வேணும், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
Okay, thank you.
Okay.
Okay, thank you thank you thank you.